அடுத்தபடியாக இளைஞரணி செயலாளர் திரு பால்.
என்னை ஈன்றெடுத்து இன்னமுதூட்டிய என் தாயின் பாதங்களை தொட்டு வணங்கி, இளைஞர்களே உங்கள் ரத்தத்தை தாருங்கள், சுதந்திரத்தை நான் வாங்கி தருகிறேன் என்று வீர முழக்கமிட்ட வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் பாதம் தொட்டு வணங்கி, தமிழகத்துல ஒரு மாஃபியா குரூப் மாட்டுது. எங்க? டெல்லியில. அதற்கு தலைமையிட எங்கன்னா தமிழகத்துல, அதுவும் திமுக. திமுக கேக்குறேன், ஏண்டா உனக்கெல்லாம் வெக்கமே இல்ல? திமுக இருக்கிற ஆளு தமிழ்நாட்டுல இருந்துட்டு அடுத்த ஸ்டேட்டுக்கு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது இது யாருக்கும் தெரியுமா அவமானம்? திமுக இந்த பட்டையும் கொட்டையும் போட்டு அப்பா எங்க செந்தில் பாலாஜி வெளியே வரோன்னு, எங்க சின்ன முதல்வர் அடுத்த முதல்வர் சொல்லிட்டு இருக்கிறீங்களே, மானங்கட்ட இந்துக்களே, உங்களுக்கானதுதான். உங்களுடைய பையன் பிள்ளைங்க தான் அதுல அதிகமா அடிக்ட் ஆகிருக்கிறாங்க. இப்ப எப்படிடா இந்த போதைப் பொருள் அதிகமா தமிழகத்துல வருதுன்னா, முதல்ல காலேஜ் பசங்களுக்கு வந்து டார்கெட் பண்றானுங்க. எங்கினா கரெக்டா காலேஜ் பசங்க எங்க அதிகமா பார்ல போறாங்களோ அங்க போய் ஃபாலோ பண்ணி, ஜாக்பர் அபிசுங்கிற ஒருத்தர் என்ன பண்றான்னா முதல்ல ஃபாலோ பண்றான், பண்ணி இவனுங்களை எப்படி நமக்கு கூட கொண்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி பண்ணி அவங்களுக்கு ரெண்டு லாபம் வர மாதிரி பணத்தாசையை காட்டி அந்த ட்ரக்ஸ் அப்படியே உள்ள போகுது. தமிழகத்துல எத்தனையோ கிராமத்துல, நான் கிராமத்தான் தான், எத்தனையோ பேரு தன்னுடைய தாய் தந்தை கஷ்டப்பட்டு அவனை காலேஜில் சேர்த்துறாங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்க அம்மாவுடைய தியாகத்தினாலதான் நான் டிகிரி பண்ணேன், என் அண்ணனுடைய தியாகத்தினாலதான் என் தம்பி டிகிரி பண்ணான். இந்த மாதிரி பல பேருடைய வாழ்க்கை இன்றைக்கு கேள்விக்குறியா இருக்குது. அதற்கு என்ன காரணம்? இந்த ட்ரக்கு திமுக ஆட்சி தான். முழுக்க முழுக்க இந்த திமுக ஆட்சியோட கலாச்சாரம் தான். முதல்ல திராவிடத்தை கொண்டு வந்து எங்களோட இளைஞர்கள் எல்லாம் அழிச்சாங்க. நான் படிக்கும் போது பெரியார் ஜாதியை ஒழிச்சார். சரிடா, பெரியார் ஜாதி ஒழிச்சாரு, ஜாதி பேரை சொல்றான்னா சொல்ல மாட்டான். ஏன்னா ஒழிச்சா தானே ஜாதி இருக்கு. அடுத்தது என்னமானா பெரியார் தான் ராமருக்கு செருப்பு மாலை போனாரு. பெரியார் பேரு ராமசாமி நாயக்கர், நீ செருப்பு போடுறதா பெரியார் போட்டு அப்புறம் தான் ராமருக்கு போடணும். அது தெரியாது. நான் அஞ்சாவது முடிச்சு ஆறாவது போறேங்க. போகும்போது என்கிட்ட ஜாதி சான்றிதழ் இருக்குதான்னு என்னுடைய பள்ளியில கேட்கறாங்க. என்கிட்ட இல்லை, எனக்கு ஜாதினாவே என்னன்னு தெரியாது. ஜாதி சான்றிதழ்னா கவர்மெண்ட் ஸ்கூல்லயே வாங்கி தராங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே போகுது. போய் எனக்கு கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் படம் பார்க்குறேன். அந்த படத்தில் என்னன்னா, அந்த ஜாதி அவனை போடு, இவன் ஜாதி இவனை போடு. இன்றைக்கு ட்ரக் மாஃபியா எப்படி இருக்குதோ அதே போலத்தான் போதை பழக்கத்துக்காக நம்பர் 1 ஆதரவாக இன்றைய சினிமா துறை இருக்குது.
ஏன்னா அதுல எந்த ஈடுபாடும் இல்ல. ஏ பாடுறா, நம்மால பாடுறா, தம் அடிக்கிறாரு பாடுறா, ரெண்டு கையை வச்சு அப்படியே உஃப்னு ஊதுறாரு பாடுறா, நாமளும் அடிக்கணும். இன்னைக்கு சின்ன பையன் சொல்றாங்க, சின்ன பையன் சொல்றான், என் கண் முன்னாலே நான் பாக்குறேன், ஏ தம்மு வாங்கியாட்ரா, அப்பதான் ஸ்டைலா இருக்கும், கெத்தா இருக்கும், நம்ம ஆளு அந்த படத்துல அடிச்சிருப்பான் பாரு. அந்த மாதிரி இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்குது இளைஞருடைய சமுதாயம்? இங்க எப்படி போயிட்டு இருக்குது? அழிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறது. ஒரு நல்லா தெரிஞ்சுக்க இளைஞர்களே, இங்க இருப்பது எல்லாமே இளைஞர் கூட்டம் தான், முக்காவாசி இளைஞர் கூட்டம் தான். எம்ஜிஆர் அன்னைக்கே ஒரு பாட்டு அருமையா பாடியிருப்பார். அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். ஏன் இதை நான் சொல்றேன்னா, நாம் இன்னைக்கெல்லாம் ஒரு ஸ்கிரீன்ல தெரியுது, அவரை பார்த்து நாம ஹீரோ சூப்பரா இருக்கிறாரு, பயங்கரமா அவரை மாதிரி ரோல் மாடலா போயிட்டு இருக்கிறோம். ஆனா உண்மையான ஹீரோ யாருன்னு தெரியுமா? தன் குழந்தை அப்பா எனக்கு இந்த பொருள் வாங்கி கொடுங்கன்னு சொல்லும் போது, தன் தந்தையிடம் பணம் இருக்காத போது, மகளே கவலைப்படாத, நம்ம ஊர் நோம்பி வரும் அப்படின்னு சொல்லி அந்த புள்ளைய அழுக வைக்காம நடித்து அந்த இடத்துல கூட்டிட்டு வரான் பாத்தியா, அவர் தான் உண்மையான நடிகர். தன் தாய் அதே மாதிரிதான் அப்பா விடாம குழந்தைய அடிச்சு வளர்த்துற மாதிரி வளர்த்தி, ஆனா அன்பை பொழிரா தெரியுமா, அவதாங்க உண்மையான நடிகை. இந்த தாய் தந்தையை தவிர இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. நான் இளைஞர்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லி கொடுக்குறேன், வரும் காலம் இளைஞர்களுடைய காலம், தயவு செய்து தன் தாய் தந்தையை மதிங்க என்று எனக்கு வாய் உரைத்த அனைவருக்கும் நன்றி கூறி வருகிறேன். நன்றி, வணக்கம்.